நான் செய்கிறத விட செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது தான் நிறையா வேலை இருக்கு. எல்லாத்தையும் செய்கிறது. இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல். ரொம்ப நாள் ஆச்சு தலைக்கறி குழம்பு வச்சு, அதனால் தலைக்கறி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Shanthi special. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இஞ்சியுமே தட்டி வச்சுருக்கேன். முதல்ல அதை போட்டு வதக்கிக்கலாம். நான் மிக்சியில் போடல, இடிக்கிற உரலில் தான் வச்சு தட்டி வச்சுருக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம் முதல்ல. அவ்வளோதான் இதில் மசாலாவே. வேறு பட்டை லவங்கம் அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் போட மாட்டேன். இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு தட்டி வச்சேன் இல்லையா, அவ்வளோதான். 2 வெங்காயம்.
நல்லா வதங்கி.
வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி. நான் குக்கர் தான் போட போகிறேன், அதனால் வதங்கிடும். சால்ட்டு போட்டுக்கலாம். கூடவே மிளகாத்தூள், மஞ்சத்தூள். எவ்வளோ
250.
250.
தலை அதிகம் வச்சிருமா லைனாக.
ஆ ஆ அப்புறம் நல்லா நல்லா சுட்டுக்கிறோம்.
நல்லா சுட வச்சு.
நல்லா
சுட்டு வச்சுக்கிறான், சுடாதையும் வச்சுக்கிறான் தனியாக.
அப்படியா? ஆனால் எங்கள் அம்மாலாம் சுட்டு தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, அதனால தான் அப்படி கேட்கணும். சுட்டதுக்கும் சுடாததுக்கும் என்ன வித்தியாசம்? நல்லா வதங்கிச்சு. இப்போ கறி வந்து நான் வந்து நல்லா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் உப்பு போட்டு அதில் தான் வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு செய்கிறது நல்லது. இது சுட்டதுனால தண்ணியோட கலர் அப்படி இருக்குது. அப்பா எப்போ பார்த்தாலும் சுட்டுக்கிறாங்க.
சூடு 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 சூடு.
அப்பா சுட்டுச்சு. குக்கரோட எட்ஜு சுட்டு வச்சிருச்சு. இதில் வந்து அவ்வளோ கறி இருக்காது, எலும்புங்க தான் இருக்கும்.
ஆனால் இது ரொம்ப நல்லது. குழந்தைக்கு தலை நிற்கணுன்னாக்கா அம்மா தலைக்கறி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு பிடிக்கலன்னுவாங்க, எனக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டிலனா எங்கள் அப்பா, அம்மா, எங்கள் அம்மா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே செஞ்சு கொடுத்ததுனால. எங்கள் புகுந்த வீட்டிலலாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்கல்ல, யாரும் ஒருத்தர் கூட சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஐயோ ஐயோ. அவ்வளோதான், தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து எனக்கு மட்டும்தான், அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் வேணாம். இன்னொன்று அது உள்ளே இருந்தும் தண்ணி விடும். அவ்வளோதான். இது கொச்சோடனே சும்மா ஒரே ஒரு ப்ரெஷர் போட்டு இறக்கலான்னு பார்க்குறேன். இது எலும்பெல்லாம் அப்படியே தனியாக கழண்டுன்னு வந்துடும். இன்னொன்று பார்க்கவும் ரொம்ப இலசாக தெரியுதுங்க.
ம்.
அதனால் ரொம்ப ப்ரெஷர் வேணாம். சும்மா ஒரு ப்ரெஷர் போட்டு இறக்கி கொதிக்க விட்டாலே சரியாயிடும்னு நினைக்கிறேன். கொதிக்கட்டும். அடாடாடா. ஐயோ ஐயோ, அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் விட்றேன்.
ம்.
இவ்வளோ குழம்பு கூட வேணாம் எனக்கு. வச்சு சுண்டிச்சுன்னா சரியாயிடும். கொஞ்ச நேரம் விட்றேன்.
என்ன பண்ணுற?
வெந்துச்சா பார்க்குறேன்,
எந்திரிச்சியா?
பார்த்துனேங்கிறேன்.
எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க?
இதில் வேற யாருன்னா பங்குக்கிறாங்களா? நான் மட்டும் தானே.
சரி சரி சரி.
உப்பு பார்த்து, காரம் பார்த்து, சாப்பிட்டு பார்த்து எல்லாமே எனக்கு மட்டும்தான்.
ம்.
வெந்துச்சு,
Okay, right, thank you.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே மூடி வைக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டா?
ம். ஓகே.
ஆவி பறக்க பறக்க சாதம். முருங்கைக்காய் சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது. ஆனால் நமக்கு தலைக்கறி இருக்குது.
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. கறியும் நல்லா வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.